அரவிந்த் ஆசிரமம் நிரந்தர இயற்கை விவசாயம் பயிற்சி கொடுக்கப்பட்டது. இருமடி குப்பை பாத்தி மூணு அடுக்கு விவசாயம். அன்றைய நாள் ஒரு சிறு வீட்டிலே சிறு இடம் இருந்தால் கூட ஒரு மூணு அடி அகலம் வைத்து மீதி எத்தனை அடி இடம் கிடைக்கிறோ வைத்து அதில் எப்படி நம்ம இயற்கை முறையில் விவசாயம் இருமடி குப்பை பாத்தி அமைக்கலாம் என்ற அடிப்படையில் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அதில் முக்கியமாக கனஜீவாமிர்தம் கனஜீவாமிர்தம் இந்த கனஜீவாமிர்தம்ங்கிறது நம்ம தனி ஒரு கிளாஸை பார்க்கலாம். இந்த கனஜம் பயன்படுத்தி குப்பை பாத்திக்கு தேவையான உரங்கள் நமக்கு ரெடியாக இருக்கும். இப்போ நமக்கு வீட்டு பக்கத்துலேயோ அல்ல எங்கெங்கே உங்களுக்கு இந்த மாதிரி குச்சிகள், கம்புகள் சார்ந்த காய்ந்த இது இருந்தாலும் சரி, அதை பயன்படுத்தி தான் இங்கே நீங்கள் இந்த இருமடி குப்பை பாத்தி அமைக்க வேண்டும். இப்போது நாம் குழிகளில் தோண்டப்பட்ட குழிகளில், அதாவது ஒரு ஜான் அளவு குழி, அகலம் மூணு அடி, நீளம் நாம் வசதிக்கு வைத்துக்கொள்ளலாம். அந்த அடிக்குழியில் நமக்கு கட்டைகள், குச்சிகள், சரு, கம்பு வகைகள், மட்டைகள் இப்படி இருக்கக்கூடிய கடினமான இதை பயன்படுத்த வேண்டும். அப்போ நம்ம குச்சிகள் தான் இங்கே மெயின், கம்பு மெயின். அடுத்து தேங்காய் மட்டை, நார் கழிவுகள் இருந்தால் கூட நீங்கள் அது உள்ளே போட்டுக்கலாம். இப்படி எது எது கிடைக்குதோ உங்கள் பக்கத்தில் கம்பு, குச்சி சார்ந்த இலைகள் இருந்தால் அதையெல்லாம் அந்த குழி நிறைய போட்டு நிரப்பிக்கொள்ளுங்கள். நிரப்பிய பின் நமக்கு இயற்கை மண் கொஞ்சம் நமக்கு அதுக்கு மேலே ஒரு சாணிப்பால் தெளிக்கணும். ஏற்கனவே கனஜீவாமிர்தம் ஒன்று இருக்குது. அந்த கனஜீவாமிர்தத்தையும் கொஞ்சம் சாணிப்பால், சாணி கிடைத்தால் கூட அதை சேர்த்து கலந்து கலக்கி அதை நாம் நாம் குழிக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த குச்சி இலை கம்புகளெல்லாம் நன்கு தெளித்து விட வேண்டும். தெளித்த பின் பின்பு நாம் எடுத்த மண்ணை மீண்டும் அதன் மேல் பரவலாக போட்டு நிரப்ப வேண்டும். இது ஒரு அடுக்கு செய்த பின் இந்த மண்ணையெல்லாம் எடுத்த மண்ணையும் மேலே போட்டுக்கலாம். ஆனால் இதில் என்னென்னா முதல்ல எடுத்த மேல் மண்ணை தனியாக வச்சுக்கணும். இப்போ நாம் காய்ந்த இலைகள், சருகுகள் நாம் எடுத்து வைத்திருந்தால் அதன் மேல் முழுமையாக பரப்பி கொட்டிவிடும் என்று ஒரு அரடி அகலத்துக்கு நாம் அரடி கணத்துக்கு நாம் பரவலாக கொட்டிவிட்டு மீண்டும் இந்த சாணிப்பாலை தெளித்து ஆங்காங்கே தெளித்து விட வேண்டும். பரவலாக தெளித்து விட வேண்டும்.
இப்போ வீட்டில் பண்ணுறவங்களுக்கு இந்த கனஜீவாமிர்தம் கிடைக்காட்ட கூட புளிச்ச மாவு, தயிர், நாட்டுச்சக்கரை கலந்து கூட நம்ம தெளித்து விடலாம். உங்களுக்கு சாணி கலைச்சாலும் அல்லது கனஜீவாமிர்தம்ங்கிறது ஒரு அருமையான ஒரு உரம். பின்பு அதை மேலும் எப்பொழுது போல் மண்ணை கொண்டு ஒரு பரவலாக மூடிவிட வேண்டும். பின்பு அடுத்ததாக பச்சை புல் வகைகளை, பச்சை தலைகளாக இருக்கின்ற இது ஏற்கனவே வந்து கொஞ்சம் பச்சையாக கொண்டு வந்தது தான், அது கொஞ்சம் காஞ்சிருக்கு, அவ்வளோதான். அதுமாதிரி பச்சை உங்கள் மரங்களில் செடிகள், எந்த செடி இருந்தாலும் சரி, மூலிகை செடிகள், மரங்களுடைய கொப்புகள் உள்ள பறிக்கப்பட்ட இது, ஏன்னா இது நைட்ரஜன், காய்ந்ததெல்லாம் கார்பனும், இது நைட்ரஜனாக பயன்பட்டு உரமாக மாறும் போது. இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணோம், பரவாயில்ல போட்டு விட்டு இந்த சாணி பாலையை தெளிச்சிடணும். எல்லா இடங்களும் படும்படியாக தெளிச்சிட்ட வேண்டியது. இப்படி ஒவ்வொரு மடிப்பாக மடியாக நம்ம இதை பயன்படுத்திட்டு நம்ம வந்துட்டுருக்கணும். இப்போ முதல்ல கட்டையை போட்டோம், கட்டை குச்சி போட்டோம், அடுத்து காய்ந்த சருகு போட்டோம், அடுத்து இலை பச்சை போட்டு அதுக்கு மேலே மண்ணை பரவலாக போட்டு நிரப்பியாச்சு. இது பின் கடைசியாக செய்ய வேண்டியது நமக்கு ஒரு புல் வகை, காய்ந்த புல்னா வைக்கோல் அல்லது உங்களுக்கு ரொம்ப மெல்லிசான, இப்போ எனக்கு என்ன கிடைச்சதுன்னா அங்கே மக்காச்சோளோடைய தோல் தொளி தள்ளி கிடைச்சதுனால ரொம்ப மென்மையானது, அதனால் அதை பரப்பியாச்சு. அப்போ உங்களை சுற்றி என்னென்ன இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு உங்கள் குப்பை என்னென்ன குப்பை வேஸ்ட் இருக்குது அதை பொறுத்து இந்த மாதிரி ஒரு மடி மடிப்பாக போட்டு அப்புறம் அதுக்கு மேல் சாணிப்பாலை முழுமையாக தெளித்து பின்பு எப்பவும் மண்ணை மூடிவிட வேண்டும். அப்போ காய்கறி கழிவு பார்த்திங்களா, வீட்டு காய்கறி கழிவுகள் இதெல்லாம் சேருங்க. வீட்டு காய்கறி வந்து இப்போ தோப்பு, அங்கே இந்த ஆசிரமத்தில் உள்ள காய்கறியும் கழிவு உள்ள போட்டு போட்டாச்சு. அப்போ கழிவு எது இருந்தாலும் சரி, எந்த வகையில் பயன்படுத்தி அடுக்கமைத்து சாணிப்பாலையும் மண்ணையும் அதை மேல்பரப்பாக எப்படி போட வேண்டும் என்று ஒரு அனுபவம் பெறுகின்ற பொழுது இப்போ தேவையான இந்த குழி வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் மாற்ற வேண்டியிருக்காது. அந்த அளவுக்கு குழியுடைய சத்துக்கள் இங்கே கொடுக்கப்பட்டு விட்டது. நீங்கள் அதுக்கு மேல் எப்படி மெயின்டைன் பண்ண போகிறீங்க, எப்படி நிர்வாகம் பண்ண போகிறீங்க, எப்படி பராமரிக்க போகிறீங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்போ இது தண்ணி, இது மண் போட போட கீழே அமுங்கும், அடுத்து வந்து தண்ணி ஊற்றி ஊற்ற அப்பையும் வந்து அது குறைஞ்சிட்டு வரும். அப்போ மேலும் மேலும் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த குப்பையில் மேல் மேல் போட்டு இதுக்கு மேல் ஒரு ஒன்றரை அடி ஒரு குப்பை கோபுரம் போல் அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ எல்லாம் போட்டாச்சு, எல்லா மண்ணும் போட்டு முடிச்சாச்சு. இந்த மண்ணில் போட்ட பிறகு எல்லா பாகங்களும் எதுவும் மண் அந்த இலை தெரியாத அளவுக்கு மண் போட்டணும். மண் பார்த்தாலும் பார்த்து ம மற்ற கொஞ்சம் மண் எங்கே எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் மேமண்ணாக மேமண்ணாகனா இலைத்தலை முளைச்ச மண் இருக்கும். அது மேமண்ணாக மூணு இன்ச்சு கன ஆழத்துலேருந்து மண் எடுத்து வந்து அது குப்பை மண் எந்த மண்ணும் யோசிக்க வேண்டியதில்லை, அதில் போட்டுக்கலாம் நீங்கள் மேற்பகுதியை. ஏன்னா இனிமேல் இதுக்கு மேலே வந்து விதைக்க போகிறோம். இதை முதல்ல வந்து விதைக்கும் போது நம்ம கீரைகள் தொடங்கணும். கீரைகள் தான் வேகமாக வளரும்.
பாருங்க, அப்படியே இறங்குதா இல்லையா?
இருபத்தோரு நாள் பறிச்சிடலாம். அப்போ கீரை வளர்க்க வளர்க்க அதுக்கு மண் ரொம்ப ஆழம் தேவையில்லை.
நானும் இறங்கிட்டு வரோம்.
அப்போ கீரை மண் வள நம்ம கீரை வளர்க்க மு முயற்சி பண்ணணும். இப்போ எல்லாம் போட்டாச்சு, எல்லா மண்ணும் சேர்த்தாச்சு. இப்போ நீங்கள் அதில் வந்து தண்ணி ஊற்றி என்ன நல்லா நனைச்சிடணும், குளிர் நனைச்சிடணும். இப்போ இவ்வளோ செஞ்சுட்டு உடனே நம்ம வந்து விதைக்கிறதுக்கு நம்ம தயாராகிடலாம். முதல்ல என்ன பண்ணால் நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரை வாங்க, குச்சி பொன்னாங்கண்ணி கீரை அல்லது இது புதினா கீரை. நல்லா கீரை ஆஞ்ச பிறகு அதை குச்சிகளை பற்றிய குச்சி நடுங்க. இதுலேயே வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு விவசாயம் பண்ணிட்டீங்கன்னா இந்த பெட்டு செட் ஆயிடும். அப்போ அடுத்த முறைக்கு உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் வழிமுறையோடு இந்த விவசாயத்தை தொடங்கலாம். இப்போ முதல்ல கீரைகளுடைய பயிற்சியாக பொன்னாங்கண்ணி கீரை கொம்புகளை வெட்டுங்க. ஏன்னா அது ஈஸியாக வளர்ந்துடும், ரொம்ப உரம் தேவையில்லை. அப்போ ஏற்கனவே நமக்கு உரம் இட்டிருக்கோம் இங்கே, சரிங்களா? அப்போ கனஜீவாமிர்தம் அந்த சாணப்பால் போடுறதுலாம் இது உரமாக இருக்குது, சத்தான உரமாக இருக்குது, உண்ணூட்ட சத்துக்கள் நிறைந்த உரமாகவே கொடுத்தாச்சு. இப்போ குச்சியில் நட்டிட்டு முடிச்சுட்டு கடைசியில் நீங்கள் அதை மேலே வந்து கனஜீவாமிர்த பொடி இருக்கும். கனஜீவாமிர்தம் அப்படிங்கிற ஒரு ப்ரா இது இருக்குது. அந்த சாணியையும் மாவு நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்து அதை புளிக்க வைத்து காய வச்சு அது விரட்டியாக எடுத்து அதோடைய பவுடர் இதை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு தேவையான உரம் கிடைச்சாச்சு. இப்போ உங்களுக்கு பெட்டு தயாரிக்க அது கீரை விதைச்சாச்சு. இந்த பயிற்சி தொடர்ந்து நீங்கள் கற்று கற்றுக்கலாம். நன்றி.